முதுகெலும்பிருந்தால் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யவும் அரசாங்கத்துக்கு சவால். நல்லூரில் அரசாங்கத்துக்கு எதிராக கொதித்தெழுந்த archuna MP. Ranil Sajith Mahinda கூட்டணி வெளியான அதிரடி அறிவிப்பு. விடுதலை புலிகளுக்காக படையினரை காட்டிக் கொடுக்கும் அனுர அரசு, அஜித் பி பெரேரா குற்றச்சாட்டு. யாழில் அதிகரிக்கும் நிதி மோசடி, காவல்துறையினருக்கு நீதிமன்றம் அறிவிப்பு. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை அம்பலமான பகீர் தகவல். அரசியல் கைதிகள் விடயத்தில் தற்போதைய அரசின் நிலைப்பாடு.
ஜெர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக் கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 004915210590717 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808116.
தொடர்வென விரிவான செய்திகள்.
முதுகெலும்பு இருந்தால் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு பின்பு தேர்தலை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்திருக்க வேண்டும் என மக்கள் போராட்ட முன்னணியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் தெரிவித்தார். எத்தனையோ வகையில் தற்போதைய அரசாங்கத்துக்கு அரசியல் கைதிகளின் விடுதலை குறித்து அறியப்படுத்தி இருக்கிறோம். இருப்பினும் இன்று வரை எவ்வித ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் தற்போது ஒரு தேர்தலுக்காக பொய்யான வாக்குறுதிகளோடு தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தேர்தலில் களமிறங்கியுள்ளனர். இந்த நிலையில் அவர்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்துவிட்டு அவர்கள் தேர்தலில் களமிறங்க வேண்டும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர் கதைப்பது உங்களுடைய அரசாங்கத்துக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அவமானம் என நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பொழுதே அவர் இதனை தெரிவித்தார். யாழ் மாவட்டத்துக்கான உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்காக குரல் கொடுத்ததால் நாடாளுமன்றத்தில் 8 நாட்கள் நான் கதைப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நான் கதைக்காத விடயங்களை கதைத்ததாக நாடாளுமன்றத்தில் விமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் என்னையும் கதைக்க விட மாட்டீர்கள், நீங்களும் கதைக்க மாட்டீர்கள் என்று தெரிவித்தார். இந்த கூட்டத்தின் போது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அர்ச்சுனாவுக்கும் இடையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வாக்குவாதம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீ பவானந்தராஜா, இளங்குமரன், archuna ஆகியோரும் பிரதேச செயலாளர்கள், கணக்காளர்கள் மற்றும் பணிநிலை மட்ட உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். சஜித் பிரேமதாச, mahinda ராஜபக்ஷ மற்றும் ranil விக்ரமசிங்கே இணைய உள்ளதாக வெளியாகும் தகவல்கள் அப்பட்டமான பொய் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட வேட்பாளர்களோடு நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றது.
இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சஜித் mahinda ranil இணையவுள்ளதாக பல்வேறு பத்திரிகைகளில் செய்திகள் வெளியாகின. அது மாத்திரமன்றி அவ்வாறு செய்தி வெளியிட்டு தொலைக்காட்சி அலைவரிசைகளில் காலையில் பத்திரிகையில் முக்கிய செய்தி வாசிப்பு நிகழ்ச்சிகளில் தலைப்புச் செய்திகளாக முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. அது அப்பட்டமான பொய்யாகும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு யாருடனும் சேர வேண்டிய தேவையில்லை. இந்த வருடம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பெரும் வெற்றியடைவதை தடுக்க பங்குரோத் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து பொய்யான செய்திகளை பரப்பி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேசத்தின் மத்தியில் இலங்கை ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினரை காட்டிக் கொடுக்க முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அல் ஜசீரா செய்திச் சேவை தமிழீழ விடுதலை புலிகளுக்காக இலங்கை ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படைகளை குற்றவாளிகளாக சர்வதேசத்துக்கு காண்பிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவை இலக்கு வைத்தது. அவ்வாறான அல் ஜசீராவின் நிகழ்ச்சி நிரலுக்கமைய தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது. 30 ஆண்டுகளாகியும் கவனத்தில் கொள்ளாமல் இருந்து பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கண்களில் கண்ணீர் மல்க அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. அதை கேட்டு சபாநாயகரும் கண்ணீர் வடிக்கிறார். தமது தலைவர் ரோகண விஜயவீரவை கொலை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என JVP கூறவில்லை. காலத்துக்கு தேவையற்ற ஆனால் எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தலாக அமையக்கூடியவற்றையே தற்போதைய அரசாங்கம் செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் அண்மை காலமாக நிகழ்நிலை மூலமான நிதி மோசடி இடம்பெற்று வருவதாகவும் இதன் மூலம் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறான நிதி மோசடிகள் ஊர்காவற்றுறை பகுதியில் மாத்திரம் 4 இடம்பெற்றுள்ள நிலையில் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்குகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிகழ்நிலை மூலமான நிதி மோசடிகள் பல்வேறு வகையில் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகழ்நிலை செயலி ஒன்றினை மக்களிடையே பகிர்ந்து அதில் முதலீடு செய்யுமாறு ஊக்குவிக்கப்படுகிறது. அந்த செயலியில் ஆரம்பத்தில் சிறிய தொகையை முதலிடுவதன் மூலம் சிறிய அளவிலான கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. மக்கள் முதல் வருமானத்தை நம்பி அடுத்த தடவை பெரிய ஒரு தொகையை முதலீடு செய்யும் பட்சத்தில் அந்த நிதியானது மோசடியாளர்களால் அபகரிக்கப்படுகிறது. மேலும் வங்கிக் கணக்கில் பணத்தை வைப்பு செய்துள்ளவர்களின் கணக்கு இலக்கங்கள் மற்றும் அடையாள அட்டை இலக்கங்கள் என்பன ஆசை வார்த்தை கூறி மக்களிடமிருந்து மோசடியாளர்களால் பெறப்படுகிறது. பின்னர் அவர்களின் கைபேசிக்கு ரகசிய இலக்கம் அனுப்பப்பட்டு அவர்களிடமிருந்து அந்த ரகசிய இலக்கமானது பெறப்பட்டு அவர்களின் வங்கிக் கணக்கில் உள்ள பணம் மோசடி செய்யப்படுகிறது. இவ்வாறான சம்பவங்கள் சமகாலத்தில் யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்திலும் இவ்வாறான வழக்குகள் காணப்படுவதால் இதுகுறித்து மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துமாறு ஊர்காவற்றுறை நீதிமன்ற நீதிவான் ஊர்காவற்றுறை காவல்துறைக்கு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு முன்பதாக சம்பவத்தோடு தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் ஒத்திகை பார்த்த விடயம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய துப்பாக்கிதாரியான கமாண்டோ சமிந்துவு மற்றும் மூளையாக செயற்பட்ட இஷாரா செவ்வந்தியும் சம்பவத்துக்கு 2 நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்துக்கு சென்று ஒத்திகை பார்த்து திட்டத்தை ஒழுங்கமைத்துள்ளனர். குறித்த விடயத்தை கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இது தொடர்பான தகவலை தற்போது தடுப்பு காவலில் உள்ள மட்டக்குளிய பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற முச்சக்கர வண்டி விபத்தில் 2 பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் பொன்னாலை பாலத்தில் இந்த விபத்து இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் காரைநகர் மருதபுரத்தைச் சேர்ந்த தந்தையும் மகனுமே இவ்வாறு படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் அங்கிருந்தவர்கள் விபத்தில் படுகாயமுற்ற தந்தையினையும் மகனையும் மீட்டு மேலதிக சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னால் இருந்த ஜனாதிபதிகள் அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கியதைப் போல தற்பொழுது பொது மன்னிப்பு வழங்க முடியாது. அதற்குரிய விதிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சிறையில் இருக்கும் அரசியல் கைதிகளை விடுவிப்பது என்பது சாதாரணமான விடயமல்ல. தற்போது சிறையில் இருக்கின்ற எவரும் சந்தேகத்தின் பேரில் இருப்பவர்கள் அல்ல. அனைவரும் நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை வழங்கப்பட்டவர்கள். எனவே அவர்களுக்கு இதற்கு முன்பு இருந்த ஜனாதிபதிகள் பொது மன்னிப்பு வழங்கியதைப் போல பொது மன்னிப்பு வழங்க முடியாது. உரிய நடைமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அடுத்து குறித்த சிறை கைதிகள் கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டுள்ள சம்பவங்கள் மிகவும் பாரதூரமானவை. முன்னாள் ஜனாதிபதிகளின் கொலை திட்டமிடல்கள், பிலியந்தலை பேருந்து குண்டுவெடிப்பு, மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, கண்டி தலதா மாளிகை குண்டுவெடிப்பு போன்ற சம்பவங்களோடு தொடர்பு பட்டவர்களே அவர்கள். எனவே அவர்களை விடுதலை செய்வது என்பது இலகுவான விடயம் அல்ல. அதேபோன்று இவர்களை விடுதலை செய்து சமூகத்தில் ஒற்றுமைப்படுத்துவதை ஒழிய இவர்களை வைத்து அரசியல் செய்ய எவருக்கும் இடம் கொடுத்துவிட முடியாது. தற்போது ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சிற்கும் சிறைச்சாலைகள் திணைக்களத்துக்கும் இவர்கள் பற்றிய அறிக்கை ஒன்றை வழங்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.